வணக்கம் மக்கள், எல்லாம் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். So welcome to our channel A K ninety five T V and ARUN ATROCITIES. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம், சண்டே. ஸோ சண்டே வந்து எங்களோட ரொட்டீன் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ எங்ககிட்ட ஒரு சின்ன கார்டன் இருக்குது. ஸோ அந்த சின்ன கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு விதமான வாழை மரம் இருக்குது. ஸோ அந்த வாழை மரத்தை வந்து பராமரிக்கணும். எப்படின்னா மொந்த வாழைக்கன்று, மொந்த வாழையில் ரெண்டு வாழை இருக்குது. ஸோ அது போக பச்சை நாடை வாழை, அப்புறம் செவ்வாழை, அப்புறம் மோரிஸு, தேன் வாழை. ஸோ இதெல்லாமே வச்சுருக்கேன். பீக்கிங்காய் சின்ன சின்ன செடியில் வந்து அம்மாவும் கீதாவும் வந்து போட்டுருக்குறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க மெயின்டைன் பண்ணுறது கீதா தான். அப்பப்போ தண்ணி பாய்ச்சுவேன். அது போக மாதத்துக்கு ஒருக்கா அந்த களை எடுத்து விடுவேன். ஸோ அது ரொம்ப உடம்பு உடம்பு பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நான் செஞ்சுருவேன். மீதி தண்ணி விடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா கீதா பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதில் சாரு வந்துடுவார். ஸோ வீட்டில் எந்நேரம் டிவி பார்த்துட்டே இருப்பார். அது போக போர் அடிச்சுதுன்னா அப்பப்போ வந்து எங்களோட கார்டன் ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு குட்டி. ஸோ கத்திரிக்காய் செடி நல்லாவே வந்திருக்குது. ஆனால் ஒரு சில டைம் என்ன ஆயிருன்னா ரொம்ப பூச்சி பிடிச்சி சின்ன சின்னதாக ஆயிரும் அந்த செடி. ஒரு நல்லா மழை பெஞ்சு நல்லா தண்ணி இருந்து நல்லா செழிப்பாக இருக்குது. கொஞ்சம் வெய்யமாக வெய்ய காலமில் இப்போ மே மாதம் எல்லாமே கொஞ்சம் எல்லாம் டல்லாகுது. தண்ணி அதுக்கு மொதல் வந்து மாதத்துக்கு ஒரு விட்டா போதும், ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து காப்பு நல்லா இருக்கும். இதில் அந்த இலை இலை இருக்கும் பார்த்தீங்களா, இலை, தண்டு, பழம். ஸோ இதில் பழத்தை நாம் எடுத்துக்குவோம், இலையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது போக கிழிஞ்ச இலையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கிழிஞ்ச இலை, வாழைத்தண்டு, அதில் வாழை ஒன்று இது அதெல்லாம் மாடு ஆடுங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கு போட்டுருவோம். ஸோ அதனால் நமக்கு எல்லாத்துக்கும் ச வரும். இப்போ என்னென்னா மாடுக்கு போட்டோம்னா மாடு சாணி புழுக்க ஆடு போடும்ல, அதை நம்ம கொண்டு வந்து நம்ம வாழைத்தோப்புக்கு போட்டுடலாம். ஸோ இது போக வீட்டுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, ஸோ வெளியே போயிட்டு வந்தால் கையில் மூஞ்சி கழுவுறது, வாய் கொப்பளிக்கிறது, இந்த தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடி கார்டன் வச்சு வச்சுருக்கிறோம். துளசி செடி, அப்புறம் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பட்டுப்பூச்சி செடி. அது இங்கே கட்டுத்தரையில் வைக்கலாம்னு பார்த்தா அது என்னாச்சுன்னா ஆடு குட்டி வந்து சாப்பிட்டே இருக்குது, இல்லை கோழி கொத்திட்டே இருக்குன்னு சொல்லி இங்கே கொண்டாந்து ரெண்டு மூணு குச்சியை நட்டு விட்டுட்டோம். அது பட்டுப்பூச்சி செடி வச்சா என்ன ஆகும்னா நல்லா ஆடு நல்லா சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் வெயிட்டு கொடுக்குது, கொஞ்சம் வியாபாரத்துக்கு நமக்கு நல்லா இருக்குது, லாபம் தருது. நிறைய பேர் பட்டுப்பூச்சி செடி நிறைய வச்சுருக்கிறாங்க. பட்டு பட்டுப்பூச்சி செடி. அது போக இப்போ சார் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறார் அம்மாவுக்கு. வெண்டைக்காய் செடி வந்து நாட்டு வெண்டைக்காய், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு சிலர் நாட்டு வெண்டைக்காய் பிடிக்கும், ஒரு சிலர் நாட்டு வெண்டைக்காய் பிடிக்காது. ஏன்னா அது கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். கரெக்டாக அந்த பதத்தில் நம்ம பொரிச்சிடணும், இல்லைன்னா அது ரொம்ப முத்தி போயிடும். ஸோ இது அப்ச்சி வீட்டிலேருந்து நினைக்கிறேன். அப்புறம் ரிலேட்டிவ்லாம் வந்தாங்கன்னா விதையெல்லாம் கொடுத்துட்ருவோம். சில பேர் கேட்காமையே பொறிச்சிட்டு போயிடுறாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா ஓப்பன் ஏரியாவாக தானே இருக்குது, யாராச்சும் வந்தாங்கன்னா அப்படி கேட்டு போவோம். நாம் ஒருத்தர் கொடுக்கலான்னு வச்சுட்டு போ, அவங்க வந்துட்டு சடனாக பொறிச்சிட்டு போகும்போது நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, திட்டுத்தனமாக பொறிக்கிறவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அது மாதிரி கேஸாக இருக்குது. ஸோ அதில் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம காலையில் முடிஞ்சுது. அது போக சமையல் வந்து கீதா இப்போ பண்ணிட்டாங்க. ஸோ கார்டனில் நம்ம இலை இருக்குங்கள, இலையெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்லாம் வெளியே. ஏன்னா எப்போவுமே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக திங்கள் டு சாட்டர்டே வரைக்கும் ஒர்க்குக்காக போயிடுவோம். ஸோ சண்டே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பிட்டு கொஞ்சம் காமாக வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணியிருப்போம். ஏன்னா எல்லா நாளும் போய்ட்டு சனிக்கிழமை ஒரு சண்டே இருந்தால் தானே வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் நம்ம ஒற்றை அடித்து சுத்தம் பண்ணி, ஸோ வீட்டுக்காக ஒரு நாள்னால் அது சண்டே தான். மற்ற நாள் எல்லாமே நம்ம கமிட்மெண்ட் இருக்குது, போயிட்டே இருப்போம், ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருக்கணும், திரும்ப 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 திரும்ப. ஸோ சண்டே வந்து நம்ம வீடு ஃபுல்லாக ஒட்டை அடிப்போம். அப்போ தான் நம்ம தேட தேட தேடி கிடைக்காத பொருள் அப்போ தான் நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ அந்த பொருளை எடுத்து வச்சு அயன் பண்ணுறது. ஸோ அப்புறம் வீடு ஃபுல்லாக அந்த பாத்திரம், அந்த பிளாஸ்டிக்கு பேப்பர் அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வைக்கிறது, கார்டனை சுத்தம் பண்ணுறது, இது மாதிரி ஒர்க்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த சண்டே வச்சுருப்போம். இது போக சண்டே என்ன இருக்குன்னா நம்ம வெளியே எங்கேயாச்சும் நல்லது கெட்டது போகிறது வருது, இதையும் பார்த்துக்கோணும், நாம்பளும் வந்து என்ஜாய் பண்ணணும். ஸோ இதெல்லாமே சண்டே ஒரு நாள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தவே பத்தாது, அது கொஞ்சம் ரெடி டயர்டாக போகும். ஸோ அப்புறம் காலையிலே நம்ம வந்து சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சட்னி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைத்தழை பூவு, அதுக்கப்புறம் ரசம், தயிர், இதெல்லாம் தான் இருந்துச்சு. ஸோ இலையில போட்டு சாப்பிட்டு ஃபேமிலியோடு அப்படின்னு ஜாலியாக நாயும் பேசி சாப்பிட்றது ஒரு சுக கிராமத்தில். டவுனில் டப்புன்னு நம்ம நினச்ச உடனே இலையை எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டு சாப்பிட முடியாது. நம்ம தோட்டம் மாதிரி இருந்துச்சு, ஓரம் மாதிரி வராங்கன்னா இப்போ சாப்பிட்லாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா டாட்டா, பாய் பாய்.